Hi friends, welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம இல்லத்தில் பார்க்க போகிறது நம்ம குழந்தைகளின் ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும் மற்றும் நம்ம குழந்தைகளின் மூளை வளர்ச்சி திறனை அதிகப்படுத்தும் உணவு வகைகளை சிலவற்றை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்ம இல்லத்தை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இதே போல் போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். குழந்தைகளை நன்றாக படிக்க அவர்களுக்கு நல்ல மூளை வளர்ச்சியை தரும் உணவுகளை தர வேண்டும். உணவானது உடலுக்கு மட்டும் நன்மையை தருவதில்லை, மூளைக்கும் நன்மையை தருகிறது. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம குழந்தையின் நினைவாற்றலை அதிகரிக்கும் உணவுகள் என்னென்னவென்று சிலவற்றில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பால் பொருட்களில் கால்சியம் சத்து அதிக அதிகமாக உள்ளது. எனவே இந்த பால் பொருட்களை அதிகமாக சாப்பிட்டால் மூளை செல்கள் நன்கு செயல்படும். முக்கியமாக தைல அமிலம், ஆசிட், தரோசில் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் புரதச்சத்தும் இந்த பால் பொருட்களில் அதிக அதிகமாக உள்ளது. பால் பொருட்களை குழந்தைகளுக்கு நாம் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம். ஓட்ஸில் விட்டமின் பி மற்றும் குளுக்கோஸ் அதிக அதிகமாக உள்ளது. ஓட்ஸில் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் திறன் அதிகமாகவே உள்ளது. எனவே நாம் ஓட்ஸை நாம் குழந்தைகளுக்கு அன்றாட வாழ்வில் தினம் தினம் சேர்த்து கொள்ளலாம். சிகப்பு அரிசியில் அதிக அதிகமாக புரோட்டீன், விட்டமின், புரதம் என எல்லா வகையான சத்துக்களையும் கொண்டது. சிகப்பரிசி அதிகமாக சேர்த்து கொண்டால் நமது மூளை மூளையானது நல் நன்று இயங்க உதவுகிறது. முட்டையின் கோலின் விட்டமின் அதிகமாக உள்ளது. முட்டையின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் கோலின் சத்துக்கள் அதிகமாக முட்டையில் உள்ளது. முட்டையில் புரதச்சத்தும் விட்டமின் என எல்லா வகையான சத்துக்களும் உண்டு. ஞாபக சக்தியை அதிகரிக்கும் திறன் அதிக அதிகமாக உள்ளது. எனவே நம் குழந்தைகளுக்கு நாம் தினமும் ஒரு முட்டையை நாம் அன்றாட உணவில் சேர்த்து கொள்ளலாம். ஏழைகளின் பாதாம் என அழைக்கப்படும் வேர்க்கடலை. வேர்க்கடலையில் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, புரோட்டீன், விட்டமின், கால்சியம், இரும்புச்சத்து என எல்லா வகையான சத்துக்களுமே இந்த வேர்க்கடலையில அடங்கி உள்ளது. அதனால் நம்ம குழந்தைகளுக்கு வேர்க்கடலையை சேர்த்து கொண்டால் அவர்களது ஞாபக சக்தி அதிகரிக்கும் திறன் வேர்க்கடலையில் உண்டு. மீன்களில் ஒமேகா த்ரீ அதிகமாக உள்ளது. நாம் அன்றாட உணவில் மீன் வகையை குழந்தைகளுக்கு உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் இதயத்திற்கு, மூளையின் செயல்பாட்டிற்கும் சிறந்தது மீன். மீன் மூளை செல்களின் இயக்கத்திற்கு அதிகமாக பயன்படுகிறது. அதிலும் குறிப்பாக சாலமான் மீன், சூறை மீன், மத்தி மீன், கெளுத்தி மீன், நெத்திலி மீன் என இவ்வகை மீன்களை அன்றாட உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பச்சை பசை காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் க என எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பசலைக்கீரை, காலிஃப்ளவர் இவை வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்க தூண்டுகிறது. பழங்களில் அதிக அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் என எல்லா வகையான சத்துக்களும் உண்டு. தேன் தேனில் அளவற்ற நன்மைகள் அடங்கியுள்ளது. அவற்றில் ஞாபக சக்தி அதிகரிக்கும் திறன் உண்டு. எனவே தேனை காலையில் ஒரு ஸ்பூன் தினமும் சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறைவதோடு ஞாபக சக்தியையும் அதிகரிக்கும் திறன் தேனில் அதிக அதிகமாக உண்டு. தேனில் எண்ணற்ற மருத்துவ குணம் அதிகமாக அடங்கியுள்ளது. வல்லாரைக்கீரை வல்லாரைக்கீரை நிழல் காய்ச்சலில் நாம் காய வைத்து அதை நன்றாக பொடி செய்து அதை தினமும் காலையில் நாம் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் நாம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தியை அதிகரிக்கும். நம் குழந்தைகளுக்கு படிக்கும்போது ஞாபக சக்தியை அதிகரிக்கும் திறனை அதிகமாக கொண்டது வல்லாரைக்கீரை. நட்ஸ் நட்ஸின் நட்ஸின் அதிகமாக ஞாபக சக்தி உண்டு. நட்ஸை மூளையின் மூளையின் ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும். வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் அதிக அதிகமாக இருக்கிறது. எனவே தினமும் ஒரு கைப்பிடி பாதாம், பிஸ்தாம் என சாப்பிடுவது ஞாபக சக்தியை மட்டுமின்றி உடலுக்கும் நல்லது. நட்ஸை நம் குழந்தைகளுக்கு தினமும் ஒரு நட்ஸ் வகை கொடுக்கலாம். தண்ணீரில் முறையில் நான்கில் மூன்று பங்கு தண்ணீர் தான் நம் மூளையில் நம் மூளைக்கு செல்கிறது உள்ளது. எனவே தண்ணீர் குறைந்தால் மூளையின் செயல்பாடுகள் குறைந்து மூளையின் வறட்சி ஏற்படும், ஞாபக சக்தியை குறைத்துவிடும். எனவே நாம் தண்ணீரை அதிகப்படியாக தினம் தினம் அருந்த வேண்டும். நான்கில் மூன்று பன் மூன்று பங்கு தண்ணீர் நம் மூளைக்கு அவசியம் தேவை. தண்ணீரை தினமும் அதிகமாக அருந்த வேண்டும். நம் குழந்தைகளுக்கு தண்ணீர் அதிக அதிகமாக கொடுக்க வேண்டும். தண்ணீர் ஞாபக சக்தியை தூண்டக்கூடியது. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோ.